இன்னைக்கு இருக்கிற திமுக அரசாங்கம் தன்னை சமூக நீதி அரசு அப்படின்னு வெட்டி விளம்பரம் பண்ணிக்கிறாங்க. ஆனா சமூக நீதிங்கிற வார்த்தைக்கும் திமுகவுக்கும் ஏதாவது தொடர்புக்குன்னா கடுகளவு கூட எந்த தொடர்பும் இல்லை. சமூக நீதிங்கிற வார்த்தையோட அடிப்படை அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 1972 இயக்கம் தொடங்கின போது 3 சித்தாந்தங்களை அறிவிச்சார். அது கட்டுண்டு வாழும், பிரிவினையை நாடும், சமநிலையில் இணைவோம் என்பதுதான் அந்த சித்தாந்தம். சமநிலையில் இணைவோம் என்பதுதான் சமூக நீதிக்கான அடித்தளம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெளிவந்த புரட்சி தலைவி அம்மா அவங்க இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை 69% இடஒதுக்கீடாக கொண்டு வந்து மாபெரும் சரித்திர சாதனை படைத்தார். ஏன் அது சரித்திர சாதனை? இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் 50% இடஒதுக்கீடை மேலும் தாண்டக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்னது. அதுதான் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவங்க தாயுள்ளத்தோடு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கான அந்த இடஒதுக்கீட்டை 69% கொண்டு வந்து மாபெரும் சரித்திர சாதனை படைத்தார். இதுதான் உண்மையான சமூக நீதி. அதனாலதான் இன்னைக்கு வேலை வாய்ப்புல, கல்வியில அனைவருக்கும் உண்மையான நீதி கிடைக்கிறது. இப்படிப்பட்ட அந்த சாதனை செய்த புரட்சி தலைவி அம்மாவின் சாதனைகள் போற்றப்பட வேண்டியவை, பாராட்டப்பட வேண்டியவை.